இந்த அம்மா என்கிற இந்த வார்த்தை,
அம்மா அம்மா மனம் ஏங்கி தவிக்குதம்மா, அம்மா அம்மா உந்தன் காட்சி கொடுத்திடும்மா.
இந்த அம்மா என்கிற இந்த வார்த்தை இதற்கு எப்படி இவ்வளவு சக்தி இருக்கிறது என்று பலருக்கும் தெரியுமா எனக்கு தெரியாது. நம்ம எல்லோருமே வந்து அம்மாவை அம்மான்னு கூப்பிடும் போது அதுல ஒரு ஈர்ப்பு, அந்த சொல்லுக்கு மட்டும் ஒரு பெரும் மதிப்பு, ஈர்ப்பு உண்டு. அந்த ஈர்ப்பு வரக்கூடியதற்கான காரணம் என்னவென்றால், இந்த அம்மா என்கிற இந்த அக்ஷரங்கள் அன்னையின் ஐம்பத்தோரு பாகங்கள் விழுந்த இடங்களின் அக்ஷர மந்திரத்திற்குள் அடக்கமாகும். அதாவது இந்த ஐம்பத்தோரு அக்ஷர மந்திரங்களுள் இந்த அம்மா அடக்கமாகும். அதாவது இந்த சப்தங்கள் அடக்கமாகும். அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம தாயை நம்ம அம்மா அம்மான்னு கூப்பிடும் போது அந்த தாய்க்குள் இருக்கும் அந்த ஆதி பராசக்திக்கே அது கேட்குமா. அதனால்தான் வீட்டுக்கு வீடு ஒரு அம்மா, எல்லா இடத்திலும் அன்னையே அம்மாவாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த சப்தத்தில் அவள் உரைகிறாள். நான் சொன்னது போல அம்மா என்று சொல்லி உங்களுக்கு மந்திரங்கள் சொல்ல வரலனா கூட அம்மா என்று சொல்லி அந்த தேவியின் நாமாவளியை, வாராகியாக இருக்கட்டும், லலிதையாக இருக்கட்டும், அன்னை மாதங்கியாக இருக்கட்டும், அல்லது காளியாக கூட இருக்கட்டும், அம்மா என்று சொல்லி அந்த தேவியின் நாமத்தையும் சேர்த்து நீங்கள் தியானிக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதே சொல்லிட்டு உட்காந்து பாருங்க. உங்களால அவளை உங்க ஞானக்கண்ணுல அவளுடைய பாதங்களை பார்க்க முடியும், திருவுருவத்தையும் பார்க்க முடியும்.